ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நம்ம வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். புது வீடு கட்டி ஃபினிஷ் ஆகிடுச்சு. லாஸ்ட்டு ஒர்க்கு ஒரு ரெண்டு ஒர்க்கு இருக்குது. அதுக்காக M.SAND இறக்குறோம். மாடியில் சுளுக்கி போட்டு யானை அடிக்கல் பதிக்கணும். வீட்டுக்குள்ளே டைல்ஸ் போடணும். ஒயரிங் வேலை இருக்குது. மற்றபடி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த மூணு வேலை மட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீடு ஃபுல்லாக முடியட்டும், உங்களுக்கு ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஆ சரிண்ணே.